Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக நியூஸை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் ஏப்ரல் மாதத்துடைய ஐந்தாம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் பங்குனியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் கிழமை வந்து சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமியானது சாதாரணமாக வரக்கூடிய அஷ்டமி கிடையாது. சனிக்கிழமை வரக்கூடிய சனி மகா அஷ்டமி. இப்போதான் சனி பயிற்சியானது நடந்து முடிந்தது. சனி பயிற்சி முடிந்து வரக்கூடிய இந்த சனி அஷ்டமியான நாளை நாள் எண்ணெய் குளியலானது எடுக்கணும். அப்படி எண்ணெய் குளியல் எடுக்கும்போது என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது விவரமாக விவரிக்கப்பட்டிருக்கு. அப்படி விவரிக்கப்பட்ட அந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது குறிப்பாக ஆண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆண்கள் நாளை சனிக்கிழமை எண்ணெய் குளியல் குளித்தீங்கன்னா சனினால் ஏற்பட்ட தோஷம் உங்களுக்கு விலகும். அதனால் எண்ணெய் குளியல் நாளை நாள் எடுத்துக்கோங்க. அப்படி எண்ணெய் குளியல் எடுக்கும்போது என்ன சாப்பிட்லாம், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் சாப்பிட்டு பயன்பெறுங்க. வாங்க, நாளைய அஷ்டமியில் எண்ணெய் குளியல் போது என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். எண்ணெய் தேய்த்து குளிக்கும்போது சில உணவுகளை தவிர்க்கணும், சில உணவுகளை சாப்பிட வேண்டும். அது என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் சனி மகா அஷ்டமியில் பைரவர் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறதும் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. சனி நீராடு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான நாளாக இருக்குது. சனிக்கிழமையில கட்டாயம் எண்ணெய் குளியல் ஆண்கள் எடுக்க வேண்டும் என்பது நியதி. அப்படி சனிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அளவு கடந்த பலனை வந்து கொடுக்கும். சனிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது நம்ம தினமும் குளிப்பதை விட முற்றிலும் வேறுபட்ட ஒன்று. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒன்று. இதற்கென சில வழிமுறைகளை கையாள வேண்டும். இல்லையென்றால் சிலருக்கு காய்ச்சல் வந்துவிடும், சிலருக்கு தலைபாரம் உண்டாகும். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை நாளை நாள் பின்பற்றுவது நல்லது. நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே எண்ணெய் குளியல் குளிக்கலாம். அப்படி ஒவ்வொரு சனிக்கிழமை குளிக்க முடியாதவங்க இந்த மாதிரி ஸ்பெஷல் சனி மகா அஷ்டமி வரக்கூடிய சனிக்கிழமையாவது குளிக்கணும். அப்படி குளிச்சாவே நம்மளுக்கு இருக்கக்கூடிய சனி பிரச்சனைகள் எல்லாமே வந்து விலகும். வாங்க, எப்படி குளிக்க வேண்டும் அப்படிங்கிற முறையை இப்போ பார்க்கலாம். உள்ளங்கை நிறைய நல்லெண்ணெயை ஊற்றிக்குங்க. அதை உச்சந்தலையில் நன்கு அப்ளை செய்திருங்க. சிறிது நேரம் நன்கு உங்களுடைய மண்டைக்கு மசாஜ் செய்யுங்க.
பின்னர் கை மூட்டு மடிப்புகளில் அப்புறம் கால் பகுதி உடல் முழுக்க எண்ணெயை விட்டு நன்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேய்த்துக்குங்க. தேய்த்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே வந்து இருங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணெயை வந்து நான் சொன்னது மாதிரி தேய்ச்சிக்கணும். அதுக்கப்புறம் நாம் முடிந்த வரைக்கும் எண்ணெய் குளியல் எடுக்கும் பொழுது ஷாம்புவை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஷாம்புக்கு பதிலாக நாம் என்ன பயன்படுத்தணும்னா அரப்புத்தூள், சீயக்காய் இதில் ஏதாவது ஒன்றை தேய்ப்பது நல்லது. வேறு வழியே இல்லை என்றால் ஏர்ஃபுல் ஷாம்பு ஏதாவது கொண்டு தலையை அலசினால் போதும். ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னா, சீயக்காய் இல்லை அரப்புத்தூள் கிடைக்கும்னா இதையே வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி தான் ஷாம்பு நாளை நாள் பயன்படுத்தணும். பொதுவாக குளியலுக்கு குளிர்ந்த நீர் பயன்படுத்துவது தான் உடலை குளிர்விக்கும், சுத்தம் செய்யும் என்று சொல்வாங்க. ஆனால் எண்ணெய் குளியல் எடுக்கக்கூடிய நாளை நாள் பொழுது கட்டாயமாக வெதுவெதுப்பான வெந்நீரை தான் பயன்படுத்த வேண்டும். வெந்நீர் தான் சருமத்தில் உள்ள துளைகளை திறந்து உள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகளை வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்டது. அதே போல் எண்ணெய் குளியல் எடுக்கக்கூடிய நாளை நாள் உடல் உள்ள கழிவுகள் வெளியேற்றப்படுவதால் உடல் கொஞ்சம் அசதியாகத்தான் இருக்கும். அதனால் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் செரிமானத்துக்கு உட்படுத்தக்கூடிய கடின உணவுகளை தவிர்க்கிறது மிக நல்லது. அதுதான் என்னங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இவ்வளோ நேரம் என்ன மாதிரி எண்ணெய் தேய்க்கணும், என்ன ஷாம்பு யூஸ் பண்ணணும், என்ன தண்ணீர் ஊற்றணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு நாளை நாள் சாப்பிடக்கூடிய உணவு விஷயத்தை பார்க்க போகிறோம். நாளை நாள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய அத்தனை பேருமே இந்த மாதிரி தான் உணவுகளை எடுத்துக்கணும். காலையில் ஆவியில் வேக வைக்கப்பட்ட எளிமையான சத்தான இட்லி, இடியாப்பம், தினையரிசி கஞ்சி, கேழ்வரகு புட்டு, அரிசி மாவு புட்டு, ஆப்பம் இந்த மாதிரி லைட் வெயிட்டான ஃபுட்டுகளை சாப்பிட்ணும். இதற்கு மசாலா சேர்த்த சைடிஷ் சேர்த்து கொள்ளாமல் பனக்கற்கண்டு சேர்த்த தேங்காய் பாலையோ அல்லது பொட்டுக்கடலை சட்னியோ இஞ்சி தூவலையோ சாப்பிட்ணும். அது என்ன இஞ்சி துவலைனா இஞ்சியை வந்து துவையல் மாதிரி செய்து சாப்பிட்ணும். இதை தவிர காலையில் வேறு எதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஹெவியாக வந்து எடுத்துக்க கூடாது. நல்லா ஹெவியான உணவு எடுத்துக்கிட்டிங்கன்னா செரிமானத்துக்கு ரொம்ப பிரச்சனையாகும். அதனால் காலையில் சாப்பிடக்கூடிய உணவுகள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மதிய நேரத்துக்கு வரகு அரிசி சாதம் வந்து எடுத்துக்கோங்க. அதோடு சுண்டைக்காய், மணத்தக்காளி, வெந்தயம் ஆகியவற்றில் ஏதாவது ஒரு வத்த குழம்பு செய்து அந்த வத்த குழம்பை எடுத்துக்கோங்க. கூட மிளகு ரசம், பிரண்டை துவையல், கருவேப்பிலை கொத்தமல்லி துவையல் இந்த மாதிரி ஏதாவது துவையலை சாப்பிடுங்க. வேறு எதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஹெவியாக மதிய நேரத்துக்கு எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் மதிய நேரத்துக்கு வரகரிசி உங்களுக்கு கிடைக்கலாம், சாதாரண அரிசி சாதத்துலேயே நான் சொன்ன இதெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க.
அப்புறம் இரவில் இட்லி போல் லேசான உணவு எடுத்துக்கோங்க. அதோடு ஒரு நாட்டு வாழைப்பழம் சாப்பிடுங்க. தூங்குவதற்கு முன்பாக பாலில் மஞ்சளும் பனக்கற்கொண்டு சேர்த்து குடிங்க. சளி போன்றது உங்களுக்கு பிடிக்காது. ஸோ இரவு நேரத்திலிருந்து மதிய நேரம், அப்புறம் காலையில் நேரம், நாளை நாள் என்ன சாப்பிட்ணுங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து நாளை நாள் பயன்பெற்றுக்குங்க. அப்புறம் நாளை நாள் தவிர்க்க வேண்டிய உணவுகள்னு சில உணவுகள் இருக்குது, அதையும் வந்து சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் காலையில் பால் குடிக்கக்கூடிய பழக்கம் கட்டாயம் இருக்கும். அதனால் எண்ணெய் குளியல் எடுக்கக்கூடிய அன்று மட்டும் கட்டாயம் அதை தவிர்த்து விடணும். பால், காப்பி எதுவுமே நாளை நாள் வந்து குடிக்கக்கூடாது. பால் செரிமானம் ஆவதற்கு அதிக நேரம் எடுக்கும். அதனால தான் பால் நாளை நாள் எடுத்துக்க வேண்டாங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் எண்ணெய் குளியல் போது கூட அழுக்குகளை வெளியேற்றுவதை விட்டுவிட்டு நம்மளுடைய உடல் போல செரிக்கக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பித்து விடும். அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரிலாம் தவிருங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் மதிய நேரத்தில் தயிர் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, எண்ணெய் குளியல் எடுக்கும்போது நிச்சயம் தயிர் நாளை நாள் மதியத்துக்கு சேர்க்கக்கூடாது, அதை சளி பிடிக்க செய்யும். அதனால் நாளை நாள் தயிர் சாதம் எடுத்துக்க கூடாது. அப்புறம் தலைக்கு குளிக்கக்கூடிய நாளை நாளில் நெய், பருப்பு மற்றும் அசைவ உணவுகளை முற்றிலுமாக தவிர்த்து விடணும். மெயினாக நாளை நாள் சாப்பிட்றதுல வந்து காய்கறிகள் சாப்பிட்லாம், ஆனால் அதிலே மசாலா வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. மசாலாவோ தேங்காய் விழுதுகளோ அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதனால் புளித்த ஏப்பம், நெஞ்செரிச்சல், மந்தம் ஆகியவை உண்டாகும். அந்த மாதிரி உண்டாகாமல் தவிர்க்கிறதுக்கு தான் இதெல்லாம் சாப்பிடாதீங்க என்பதை சொல்கிறேன். நான் சொன்னல அந்த மதியம், காலையில், இரவு அந்த மாதிரி லைட் வெயிட்டான ஃபுட்டையே எடுத்துக்கோங்க. நாளைய சனி மகா அஷ்டமியில் எண்ணெய் தேய்ச்சி குளித்து உங்களுக்கு பிடிச்ச பீடை எல்லாத்தையுமே போக்கி உடலையும் மனதையும் இந்த மாதிரி நாளை நாள் இருந்து உங்களை சுத்தப்படுத்திக்குங்க. இந்த சுத்தப்படுத்தக்கூடிய இதை வந்து நீங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் முழுசாக என்னங்கிற தாள்களை வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயனடைவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் இந்த அஷ்டமியுடைய சிறப்பையும் அஷ்டமியில் எண்ணெய் குளியல் குளிக்கிறத பற்றியும் தெரிஞ்சு குளித்து பயனடையட்டும். ஆக்சுவலி ஒருவேளை உங்களுக்கு நாளை நாள் எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, சூழ்நிலை அப்படி சாதகமாக இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த உணவுகளை மட்டும் நாளை நாள் எடுத்துக்கோங்க. எண்ணெய் குளியல் இல்லைனாலும் சாதாரண தலை குளித்தா கூட ஓகே தான். அதே போல் பெண்களுக்கு நாளை நாள் இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாது. பெண்கள் நாளை நாள் தலைக்கு ஆக்சுவலி குளிக்கக்கூடாது, அதுவும் எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது, அது ஆபத்து. இது ஆண்களுக்கான தாள்கள். ஸோ ஆண்கள் இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இந்த அஷ்டமியில் பரிகாரம் ஒன்று செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது ஒரு வீடியோ வந்து காலையிலே போட்டேன். ஸோ பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறோங்கிறோம் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதில் பரிகாரம் ஒன்று சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரத்தை நாளை நாள் மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. சரிங்க, நெக்ஸ்ட்டு இதே போல் இன்ட்ரெஸ்டோடு வேறொரு முக்கியமான தகவல்களோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டான டாப்பிக்கோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.